ஜீ தமிழில் ஒளிபரப்பாகி வரும் சந்தியா ராகம் தொடர் கடந்த அக்டோபரில் ஒளிபரப்பாக தொடங்கியது. தற்போது 75 எபிசோட்களை கடந்து சீரியல் ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிறது. சீரியலில் முக்கிய ரோலில் நடித்து வந்த விஜே தாரா தற்போது திடீரென வெளியேறி இருக்கிறார். அவருக்கு பதிலாக பாவனா லாசியா தற்போது நடிக்க தொடங்கி இருக்கிறார். இந்த நிலையில் தற்போது நடிகை தாரா சோசியல் மீடியாவில் ஒரு பதிவு போட்டு இருக்கிறார். கனத்த இதயத்துடன் சந்தியா ராகம் தொடரிலிருந்து வெளியேறுகிறேன். என்ன பிரச்சனை என்பதை கண்டிப்பாக வெளியில் சொல்ல முடியாது என குறிப்பிட்டு இருக்கிறார். மேலும் மூவ் ஆன் என அந்த பதிவில் அவர் குறிப்பிட்டு இருப்பதால் சீரியல் குழுவுடன் ஏற்பட்ட பிரச்சனையால் தான் வெளியேறிவிட்டாரா என கேள்வி எழுந்து இருக்கிறது.